திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டை தொகை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அப்படியே ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வரலாறையும் பார்க்கலாம். திருத்தொண்ட தொகை என்பது நம்பி ஆரூரர் பெருமானால் திருவாரூரில் தியாகேசரால் எடுத்து கொடுக்கப்பட்ட வரியான தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடியதாக இந்த திருத்தொண்ட தொகை வரும். இதில் அப்படியே தொகையடியார்கள் பற்றியும் சொல்லியிருப்பார். ப்ளஸ் 60 நாயன்மார்களும் இருக்கும். பெரிய புராணம் வரும்போது நம்பி ஆரூரர் பெருமானையும் அவருடைய தாயையும் தந்தையையும் சேர்த்து மொத்தம் 63 நாயன்மார்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதில் தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியேன் என்பது தான் முதல் வரி. நம்ம அந்த திருத்தொண்ட தொகையில் அந்த பதிகத்தில் இருக்கிறபடியே அதே ஆர்டரில் பார்க்கலாம். அதில் இன்றைக்கி தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதில் ஒரு குறிப்பு ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காசியிலிருந்து ஒரு 3000 பேர் வந்ததாகவும், அவர்கள் சிதம்பரத்தை நோக்கி வரும்பொழுதும் அங்கு வந்து அடையும் போது ஒருவர் குறைந்ததாக சொல்லப்படுகிறார்கள். அந்த மாதிரி குறைஞ்சதுனால அந்த ஒருவர் யார் குறைஞ்சிருக்காங்கன்னு எல்லாரும் திகைத்து பார்க்கும்போது இறைவன் தான் அந்த ஒருவர் என்று அவரே உணர்த்துவதாக சொல்லுகிறார்கள். இது ஒரு குறிப்பாக சொல்கிறாங்க. தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னாலே அது நடராஜ பெருமான் தான் அப்படின்னும், அங்கே இருக்க தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாரையும் இதில் குறிப்பிடுறதாவையும் சொல்கிறாங்க. சிதம்பரத்திற்கு தில்லை என்றும் திருச்சிற்றம்பலம் என்றும் பெயர்கள் உண்டு. தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜ பெருமானின் திருவடி தொண்டர்கள். அவர்கள் முறையாக திருநீர் அணிந்து வேதங்கள் ஓதி ஆகமங்கள் பயின்று முத்தழல் எரித்து சிவபெருமானை எக்காலம் வழிபடுபவர்கள். ஒழுக்க நெறியில் சிறந்தவர்கள். அவர்களின் அறத்தொழில் ஆட்சியால் அருங்கலி நீங்கும். அவர்கள் இல்லறம் என்னும் நல்லறத்தில் இருந்தும் இப்பிறவியிலேயே இறைவனை முக்காலும் வணங்கும் பேறு பெற்றமையால் மறுபிறவி இல்லாதவர்கள். தங்களுக்கு தாங்களே நிகரானவர்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் தங்களில் ஒருவராய் நடராஜரை கருதும் இவர்களுக்கு இந்த கோயிலில் பூஜை செய்யும் முழு உரிமையும் இன்று வரை உள்ளது. சிதம்பர மகாத்மியம் நூலில் இறைவனே இவ்வாறு நந்தியிடம் கூறுவதாயும் சொல்லுகின்றனர். அப்படிப்பட்ட பெருமையை கொண்டவர்கள் தில்லைவாழந்தணர்கள். அந்த தில்லைவாழந்தணரில் நடராஜ பெருமானும் ஒருவர் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.